நம்ம கருவாட்டு கடல் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதில் சில பேர் வந்து அந்த கடையோட நம்பர் கேட்டிருந்தீங்க. அப்போ நாங்கள் வீடியோ எடுக்கும் பொழுது நம்பர் வாங்காமல் வந்துட்டோம். நாகப்பட்டினம் புத்தூர் ரவுண்டானான்னு அட்ரஸ் மட்டும்தான் சொல்லியிருந்தோம். அவங்க நம்பர் வாங்கிறதுக்காக மறுபடியும் நாகப்பட்டினம் புத்தூர் ரவுண்டானால அவங்க கடைக்கு வந்தோம். காலையில் எட்டு மணிக்கே நாங்கள் வந்ததுனால அவங்க கடை திறக்காமல் இருந்தது. அதனால பக்கத்தில் இருந்த கருவாட்டு கடையில் கருவாடு எப்படி இருக்குன்னு பார்த்தோம். கருவாடு நல்லா இருந்துச்சு. நாங்களும் எங்கள் வீட்டுக்கு தேவையான கருவாடு வாங்கிட்டு உங்களுக்காக வேண்டி அந்த கடையில் நம்பரும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கு அந்த அக்கா கடை நம்பர் தான் வேணும்னாலும் சொல்லுங்கள், comment பண்ணுங்கள், நாங்கள் நம்பர் வாங்குகிறோம்.
கெளுத்தி முழுசா வரும். அது எல்லாம் கெளுத்தி துண்டு, கெளுத்தி முழுசாகவும்.
மீன் கருப்பா இருக்கு.
அது மாசி.
என்ன மீனா? மீன் தானா?
ஆ கருவாடு மீன்.
இந்த இது மீன் சொல்லுங்கள், இது என்ன ரேட் வருது?
அது நெத்திலி படி நூறுரூவா, கூட அள்ளி போட்டு கொடுப்போம்.
இது
இது கால் கிலோ நூ அரை கிலோ நூற்றம்பது ரூபா.
இது என்ன மீன் இது? கருவாடு, வாழை கருவாடு.
இது வாழைக்கருவாடு அரை கிலோ நூற்றம்பது ரூபா. இது கெளுத்தி கருவாடு அரை கிலோ நூ நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, நூற்றம்பது ரூபா. இது காணாங்கழுத்தி அஞ்சு காணாங்கழுத்தி நூறுரூவா.
ம்.
இது நகரை கால் கிலோ நூறுரூவா. இது ஆஞ்ச நெத்திலி கால் கிலோ நூறுரூவா. இது சின்ன காணாங்கழுத்தி பத்து காணாங்கழுத்தி நூறுரூவா. இது பாறை விலை பாலை பாறை விலைக்கு தகுந்த மாதிரி.
இது
இது பெரிய நெத்திலி கால் கிலோ நூற்றம்பது ரூபா, அரை கிலோ இரநூத்தம்பது ரூபா.
இங்கே இருக்க நடுவில் எதுங்க? இந்த நெத்திலி
அது வந்து அரை கிலோ நூற்றம்பது ரூபா. இது கால் கிலோ நூறுரூபா.
இது என்ன கருவாடு?
திருக்க கால் கிலோ நூறுரூவா.
திருக்கா?
இது பால் சுறா கால் கிலோ நூற்றம்பது ரூபா.
ஆமாங்க. இது
இது வஞ்சிரம் கால் கிலோ இரநூறுபா. இது கிளிக்கொடுவா கால் கிலோ நூறுரூபா.
அதான் வஞ்சிரம்.
இதான் வஞ்சிரம்
ம். வஞ்சிரம் என்ன ரேட்டு வருது?
கால் கிலோ ந இரநூறுபா.
தூக்கி காமிங்க, தூக்கி காமிங்க.
அப்பா இதுயா?
உடஞ்சிட போகுது. இல்லை இல்லை, அந்த முழு இது இருக்குங்க. ஆ
ம். இது மாசு கால் கிலோ நூற்றம்பது ரூபா.
ம் ம்
இது வந்து நெய் மீன் கால் கிலோ நூற்றம்பது ரூபா. இது கொல்லி கருவாடு பதினஞ்சு கருவாடு நூறுரூவா.
பதினஞ்சு கருவாடு நூறுரூபா.
இது கிழங்கா அரை கிலோ நூற்றம்பது ரூபா. வாழை அரை கிலோ நூற்றம்பது ரூபா.
இது எல்லாம் வாழை. ஆ, இங்கிட்டு இருக்கிறதுங்க?
வாழை அரை கிலோ நூற்றம்பது ரூபா. அது முதக்கண்டை அரை கிலோ நூற்றம்பது ரூபா.
ம்
அந்தாண்ட இருக்கிறது அரை கிலோ நூறுரூவா. ஒட்டாம்பாறை சின்ன குனி மூணு படி நூறுரூவா.
ம்.
அதுதான் நான் கேளு.
இது இது இங்கிட்டு இருக்கு லாஸ்ட்டாக.
அது வந்து அது வாவல், கருப்பு வாவல் கால் கிலோ நூறுரூவா, அரை கிலோ நூற்றம்பது ரூபா.
ம்.
ம். நம்பர் கூட கொடுங்க. நான் இருக்க கடை இருக்கான்னு கேட்டுக்கிட்டு வந்து வாங்குவாங்க.
இது வந்து புத்தூர் ரவுண்டானா.
ரவுண்டானா வேளாங்கண்ணி போகிற லைனு.
ஆ, இப்போ வேளாங்கண்ணி போகிற லைனு.
ம். நம்பர் எதுவும் இருக்குங்களா?
நம்பர் இருக்குது. தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு பத்தொம்போது.
உங்கள் நம்பர் சொ
என் பேர் தமிழரசி.
தமிழ்.
நம்ம சேனலில் பழைய கருவாட்டு கடல் வீடியோ பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்துட்டு ரெண்டு வீடியோவும் எப்படி இருக்குன்னு comment பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம சேனலில் வரப்போகுது. அதனால் நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்போர்ட் தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.